வணக்கம், நான் தான் உங்கள் பல்லாக்கு ஒச்சாத்தேவன். இன்றைக்கி எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, கருமாத்தூர் பொன்னாங்கன் வாசல் என்று அழைக்கப்படும் ஒச்சாண்டம்மன் பெரிய கோயிலிருந்து குடிமண் எடுத்து அமைக்கப்பட்ட அணைப்பட்டி மூனுசாமி கோவில், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கருசப்பட்டி 6 பங்காளிகளில் ஒருவரான கருகப்பிள்ளை என்ற சின்னுடையான் வாரிசுக்கு பாத்தியப்பட்ட இத்திருக்கோவிலில் கருமாத்தூர் மக்களின் காவல் தெய்வம் கோட்டை மந்தை கொத்தாள பெரிய கருப்பசாமிக்கு தனி சன்னதியும், ஆங்கால ஐயன், கண்ணாயி பூங்கண்ணி மற்றும் 21 பரிவார தெய்வங்களுக்கும் தனியான சன்னதியும் விளக்கு தூண்களும் வைகை ஆற்றங்கரையில் இயற்கை எழில் சூழ கருப்பசாமியும் ஆங்கால ஐயனும் நன்றாக காட்சி அளிக்கிறார். இப்போது நம்ம பார்ப்பது கருவறையில் உள்ள கண்ணாயி பூங்கனி என்ற மூவரும் சிலையாகவும் நேர்த்தியாகவும் தத்துரூபமாகவும் நம் மக்களுக்கு காட்சி அளிக்கின்றனர். இந்த தலத்தில் இப்போது பூஜை செய்து கொண்டிருப்பது சின்ன பூசாரியாகவும் மாமன் இத்திருக்கோவிலில் பூஜை செய்கிறார். அவர்களை பார்த்ததில் மிகவும் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இத்திருக்கோவிலுக்கு என்னை அழைத்து போன எனது அருமை மாப்பிள்ளை கொசவப்பட்டி சீலக்காரி அம்மனை வழிபடும் தெய்வம் என்ற அருமை மாமனின் மகன் தினகரன் அவர்களுக்கும் இந்த கோவிலில் நிர்வாகம் செய்யும் அனைத்து பூசாரி கோடாங்கிமார்களுக்கும் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ கோயில்களுக்கு போகிறேன். இந்த பரிவாரத்தை பார்த்தவுடன் பதிவு செய்யணும் என்ற எண்ணம் வந்தது. அதனால் என் சொந்த குரலில் பதிவு செய்கிறேன். மிக்க மகிழ்ச்சியாகவும் இறைவனை வழிபட்டு எங்கள் குலதெய்வங்கள் எத்தனையோ இடத்தில் சீரும் சிறப்புமாய் அமைய பெற்று பிள்ளை ஊட்டி பேரம்பேத்திகளை காத்து வருகிறது என்பதை இத்தலத்திலும் நாம் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் காசிக்கு போனால் கர்மம் தீருமோ என்னமோ, கருமாத்தூர் போனால் கர்மம் தீர்வு என்பது என் ஆணித்தரமான நண்பை. முதலைக்குளம் பல்லாக்கு ஒச்சாத்தவன் தூக்கி வந்த அந்த முப்புறம் மூணு சாமி எங்கெங்கு பரவி சிதறி வாழ்கிறது என்பதை இத்தலத்தில் நான் மிகவும் அருமையாகவும் நேர்த்தியாகவும் கண்டுகளித்தேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுது நம்ம பார்ப்பது வெள்ளானை வேத சொல்லி கல்லானை கரும்பு தின்னும் என்ற யானை படை. அதுக்கடுத்தால் நாம் பார்ப்பது ஆண்டிச்சாமி, ஆண்டி பரதேசி, 1000 ஆண்டிப்படை என்ற சித்தர். அதற்கு பக்கத்தில் மாயாண்டி, பேச்சியம்மன் எல்லாம் அமைந்துள்ளது. இப்பொழுது நம்ம பார்ப்பது வைகை ஆற்றங்கரையில் நம் உலகநாதன் கட்டிய ஒச்சாண்டம்மன் என்று பெயர் வாங்கிய நம் ஆத்தா ஒச்சாயி.
அதற்கடுத்தால் போல் பரிவாரங்கள் எல்லாம் அழகாகவும் அமைதியாகவும் அந்த கோயில் உள்ளது. நம் மக்கள் அனைவரும் போனால் இந்த திருக்கோவிலை காணவும். ஆண்டிச்சாமி, ஆயிரம் ஆண்டி, மாயாண்டிச்சாமி, காசிமலை மாயன், பேச்சியம்மன், மைக்கார பேச்சி, மஞ்சன பேச்சி என்ற பேச்சியம்மன், மாயாண்டிச்சாமி, ஆண்டி பரதேசி, சாம்ப பரதேசி, வெள்ளானை வேத சொல்லும் கல்லானை கரும்பு தின்ற யானைப்படை குதிரைப்படை தெய்வம். அதற்கடுத்தாற்போல் ஆட்சி கிழவி என்று அழைக்கப்படும் பாப்பாவெட்டி ஆண்டாயி கிழவி, வேடரசன் 7 பேர் என்ற அரச மகன், பாப்பார கருப்புசாமி, கோட்டை மாரநாட்டு சின்னன் மற்றும் ராக்கம்மாள் காவல் தெய்வம் சின்னப்பெட்டி இவர்களும், அது மட்டுமில்லாமல் உலகை காக்கும் அக்காள் தங்கை ஏழு கன்னிமார் மற்றும் முழுமுதற் கடவுள் என்ற விநாயகப் பெருமான் மற்றும் மூணுசாமி அனைவரும் இத்தலத்தில் அருமையாகவும் சிலைகள் செய்த அனைத்து சிற்பிகளும் தரமான முறையில் செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஆங்கால ஐயன் கண்ணாயி பூங்கன்னி கோயிலில் எங்கும் இல்லாத போல் இங்கு கோட்டை மந்தை கொத்தாள பெரிய கருப்புசாமி கருமாத்தூர் மக்களின் காவல் தெய்வம் இது. இது ஆங்காரமாகவும் மிக உயரமான பீடத்தில் வைகை ஆற்றங்கரையில் காட்சி அளிக்கிறார். கொத்தாள பெரிய கருப்புசாமி இங்கு அவருக்கு அருவாள், கருங்காலி கம்பு, இடுப்பில் மணி, கச்சை, பட்டு வேட்டி, உருமாலுடன் ராஜ அலங்காரத்தில் நமக்கு இப்போது காட்சி அளிக்கிறார். சாட்டை சங்கெடுத்து வெள்ளை குதிரை ஏறி வீச்சருவாக்காரனாக மீசை முறுக்கி நம் பேரம்பேத்திகளை காத்து வருவார் என்பது எனது நம்பிக்கை. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பனும் அந்த பொன்னாங்கனும் முப்பரமும் என் பிள்ளை குட்டி பேரம்பேத்தியில் காத்து வரும் என்ற நம்பிக்கையுடன் திரும்புகிறேன்.